நீங்க பதில் சொல்ல கேட்டு ஏய் மாமா மயங்கிடலாமா? எப்போ ஏ மாமா
துட்டு நீ தரேனா? ஆ, துட்டு நீ தரியா? ஆண்டியா?
ஓர் உறங்கும் சாமத்திலே மூடி மூடி தாளம் போடுவேன் என் மாமா.
ஆடாத நாத்து ஆடோட பாடு
அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா.
ஆ வந்துச்சு மாமா. நான் வந்து படு.
யார் ஆயா?
நீதாயா என்ன பாடு.
ஆ, எங்க படுக்க சொல்ற? கிளம்புறதுல நான் படுக்க மாட்டேன்.
ஓ நீ இல்ல, நான் தான் காய்வா. நீ அறியாத பையன். ஏய் அடங்க டே தம்னுடா. அட மூஞ்சில பேச கையை வச்சு அதான் உக்கால போய் டேய் டே மாமா அது சின்ன சேர் ஓய் மாமா உக்கால ஓய் தம்னுடா பியா நேட்டா பியா ரொம்ப ஆடுறா உக்கால ஓய்.
எதுரா டேய் இருடா. ஏய் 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 எதுரா. ஏய் டாபுரா.
நான் எப்படியா என்ன
ஏ அவர் மன்னர்.
குச்சிக்கிறான் எதுவும் தெரியாது. நீ கூட ரெண்டு திட்டிக்கோ, நீ கூட ரெண்டு திட்டிக்கோ.
ஏங்க அங்கதான் ரெண்டா கேவா.
ஆ அவள் தான் விடு, தெரியாது. சரி பரவாயில்ல படு. ஏய் படுகிற வேற ஆள் புக் பண்ணிட்டேன் நான்.
யார?
சரளா.
ஐயோ புக் பண்றா.
ஆ யாரு ஒன்று நடந்துங்கிற அப்படி. யார் அந்த செயலை செய்தது?
அவன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
விடுகாத படு. ஐயோ நான் கோமணம் வெளியே வந்து தொங்குதே, நீ கோமணம் கட்டுவியா?
ஏமா இல்லையே.
கோமணம்லாம் கட்டாத, மாட்டிக்கோ மாட்டிக்கோ.
யா
சரி படு படு. தலை ஊற்றிக்கலாம்.
ஒரு பொம்பளை கேங்க வார்த்தை.
எப்பா பரவாயில்ல அவர் ஊற்றினாரா? படியா மாமா மாமா இசு போடு மாமா, இசு போடு இசு போடு இசு போடு இசு போடு மாமா, இசு மாமா.
ஐயோ
ஏய் நவுந்து பாரு, கிட்ட வாடி கிட்ட வாடி
ஏ யார் யாரோ பார்க்க போறாங்கடா.
மாமா. காலா சேர்த்த பாரு மாமா. போடு மாமா, காலா போடு மாமா.
ஐயோ
ஏய் அழுவாத, அப்ப காலை போடாத.
ஏ கால போடாத.
ஐயோ கத்துட்டா.
ஐயோ எழுந்திருக்கப்பா, எழுந்திருப்பா.
கண்ணே தயக்கம் என்ன, சலனம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
லட்சம் கிடையாது.
மாணிக்கத்தான் கண்ணே, தயக்கம் என்ன, இல்லை சலனம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
வேஸ்ட் பீஸு. தாத்தா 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 ஆ சார் பொட்டிக்கார் சார் பொட்டிக்கார் ஒரு
பொட்டிக்காரர் தான் அருமையாக போடுறாரு. பொட்டிக்காருக்கு பத்து கொடுக்க போகிறேன்.
தேவதை போலே நீ ஆடு.
சார் நல்லா இருக்கும் சார்.
இவர் பொட்டிக்காரர் ரெகுலராக பார்க்குற மாதிரி இவர் காஞ்சிரமா அவரா?
கொஞ்சம் வாய் மட்டும் கொனையா போகணும்.
பொட்டிக்காரர் காஞ்சிரமா அவரா? ஆ பாப்பாங்களா அப்புறமா இருப்போம்.
பாப்பாங்குளம் மணி.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாணிக்கத்தான் கண்ணே, தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான் கண்ணே.
சலனம் என்ன? போடு போடு.
அன்னத்தை தொட்ட கைகளினால்
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன,
அவங்கள சிரிக்கிறாங்க.
பாண்டு அடங்க மாட்டாங்க போல, ரொம்ப நின்று போகுது.
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கத்தான் கண்ணே, அன்பு காணிக்கத்தான்
பாண்டா பாண்டு ஒன்று வாங்கி வந்தால் கரெக்டாக இருக்கும் எனக்கு.
வீடியோ கம்பெனியில்.
கண்ணே.
அஞ்சு செவ்வாரம் தொட்டு விட்டா என் உள்ள ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகின்றேன்.
நானே வீடியோ எடுத்துக்கிறேன்டி.
வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகின்றேன்.
வா வா வா.
போடு மூஞ்சிலே போடு, உன் மூஞ்சிலே ஒன்று சொல்லு.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசவா.
என்னடா அங்கே சவுண்ட் அதிகமாக கேட்குது. பாரியா மிருதங்க சவுண்ட். ஐயோ ஐயா,
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசவா. அழகென்ற பொருள் வாங்க பலர் கூறுவார்,
அழகென்ற பொருள் பார்க்க பலர் கூறுவார்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூறுவார், உன் அன்பென்ற மனம் வாங்க யார் கூறுவார், யார் கூறுவார்.
ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா, நான் ஆண்டவனை வா வா வா.
வாடி. ஏய் டோரி
குயிலே உன் சிறை கொடுத்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் ஒடித்து நடம் பார்க்கின்றார்.
மயிலே
குயிலே உன் சிறை கொடுத்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் ஒடித்து நடம் பார்க்கின்றார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எனக்கின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்?
ஆண்டவனை வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஐயா, உங்கள் பாதத்தை பணிந்து கேட்கிறத பாவி விட்டு
மலர்கொடே பாதத்தை பணிந்தவள மனமிறங்காதவன் ஆள வந்தான். சொல்லும் வார்த்தைக்கு சட்டைக்கு வேட்டையாகாதே கட்டி அரவணைத்து முத்தத்தை கொடுத்து விட்டேன்.
ஆனா பாவி, நான் வணங்கக்கூடிய அந்த எம்பெருமான் ஏழுமலையன் கண்டிப்பா என் கற்பை காப்பாற்றுவார்.
உண்மையாக இந்த கடவுளை லட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டுக்கும். பிறகு கட்டி அணைக்கலாமா என்று சிந்திக்க வேண்டாம். கடமையை ஒழுங்காக செய்ய வந்த எவனை காலால் எட்டுவதைத்தானே முக்கள் படைத்த ஈச.
அப்படியே வெடிக்காட்டுல பொண்டாட்டி மேலே இருப்பாரு. சூப்பரா இருக்கிறா, உண்மையை சொல்றேன். நீ இருக்க போய் நிக்காத, ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். சனன்னு சாலு.
அறுபத்தி அறுபத்தி அனுபவம்
ஏன் ஏதோ ஒண்ணுத்துல அறக்கல
காலை கீழே விட்டு படு.
தலை தானே பார்த்தேன். சரி விடு.
ஏன்
ஏன் ஏன் போற போர்ல ஏன் கண்ண தண்ணி அடிக்கிறா? கண்டல தானா?
அந்த போர் இல்ல, யாரா வச்சு செய்யணும்.
வேற என்ன? யாருன்னா வச்சு மன்னர் வச்சு செஞ்சா, தளபதி வச்சு செஞ்சா, அடுத்தது யாரு?
ஆமா,
இலவச மகராங்க இல்ல அந்த எழுவுண்ட
வாங்க ஐயா வாங்க ஐயா.
எங்க இருக்கா?
போ.
வா.
கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே. கண்கள் மோதலா இது வந்த காதலா, பார்த்தேனே உன்னை பார்த்தேனே. ஊசி தூரலா நீ பேசி காதலா, தவித்தேனே நான் தவித்தேனே. காற்றாய் மாறி காதலிக்கிறேன் கண்ணே ஒரு முறை சுவாசம் கொள், நானும் உன்னை சம்மதிக்கிறேன் இன்று ஒரு வார்த்தை சொல். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்திடு. காதலி என் காதலி என் காதலி.
சூப்பராக பாரு. எங்க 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 என் மொண்டாட்டி கூப்பிட்டா அப்போ வலிச்சு என்ன பேசுன்னு ஒரு பேச்சு சொல்லுவான். ஐயோ
ஏன்னா தொப்புள் அடிக்காருன்னு இப்படியே
நல்லா இரு,
ஏண்டா
நல்லா என்ன தேவடியா டாபர்னு சொல்லாததான் சொன்னான்.
பாபர் ஒரு
சொன்னா எனக்கு வரும் தான் சொன்னேன் நான். ஆ டாபர்லாம் சொல்லாத, நான் தேவடியான்னு கேட்டுருவேன்.
சரி ஓகே.
யாரு ரெண்டு பேர் நின்னுங்கிறாங்க.
அங்க போறேன். அவங்க இல்லடா, அது அவ போறா.
ஆ ஆமா மோ, எனக்கு இங்கிருந்து பார்த்தா கண் தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம்.
அது ஒரு முன்னாடி ஒரு ஆம்பளை வா.
ஓடு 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 ஓடு.
நேற்று பொழுதிலே நான் கண்ட கனவிலே பார்த்தேனே உன்னை பார்த்தேனே.
பொழுதிலே நான் கண்ட கனவிலே
பார்த்தேனே உன்னை பார்த்தேனே. காதல் வயசிலே நான் ஏதோ நினப்பிலே தவித்தேனே நான் தவித்தேனே. இதயத்தோடு இதயம் சேர்த்து ஒரு முறையாவது பூட்டிக்கொள், கண்களோடு கண்கள் வைத்து ஒரு முறையாவது பார்த்துக்கொள். காதலியே காதலியே உயிரின் உயிராய் கலந்தவளே, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து காதலி என் காதலி என் காதலி.
என்னங்க
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போ நாம் இருவரும் ஒன்று சேர்வோம். என்னை மறந்து விடு, என்னை மறந்து விடு, என்னை மறந்து விடு.
என்னங்க என்னை விட்டு போயிடாதீங்க. என்னங்க நில்லுங்க. ஐயோ என்னங்க
ஏய் வா முன்னி மா வா முன்னி மா வா முன்னி மா வா பாபு நிம்மா, பாபு நிம்மா, மினிமா பாபு நிம்மா, பாபு நிம்மா. அம்மா தாலியா இருக்கும் கால் தூக்கி எங்க வரான்
எங்க வாடி இங்க
நான் உக்காரு உக்காரு.
இங்க வா.
ஏய், அம்மா கூப்பிடுறாங்கல்ல அண்ணா.
யாரவன்? யார் சித்தி? இப்ப போனா.
பப்புன்னு அவர் நிறைய கூட. ஆனா புதுப்பாடி பிரகாஷ் எனக்கு வந்து பையன், என் சகலம் புள்ள. அவன் நல்லா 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 பிரகாஷ். அப்புறம் செய்யாறுலேயும் ஒரு சகல பாடி, அவரும் நாடகம் குரு. அப்புறம் இன்னொரு சகல இழப்பேன், இதோ பெ பெரும்பாக்கம் இழப்பேன். அவர் இப்போதான் கிளம்பு. அவன் சொந்த சகலம். சொந்த சகலம் தான். இப்போ என் எங்கள் ஒய்ஃபுக்கு தங்கச்சி பால் எடுப்பான். கட்ட நாட்டை கொடுத்து கட்டை கட்டி எல்லா.